Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? பரமார்த்த குருவின் நீதி. பரமார்த்த குருவின் ஆசிரமத்தில் அமைதி நிலவியது. ஒரு நாள் வியாபாரி கோபத்தோடு வந்து சேர்ந்தார். அவர் கையில் ஒரு பெரிய பையை ஏந்தினார். குருவை கண்டதும் பையை தரையில் வைத்து, குருவே, நீதி கேட்க வந்தேன் என்று கூறினார். சொல் மகனே என்றார் குரு அமைதியாக. ஊரில் ஒரு கிழவன் இருக்கின்றான். நான் அவனிடம் இருந்து விலை மதிப்பற்ற பழைய வெண்கல சிலையை வாங்கினேன். அதை நான் விற்கும் பொழுது அதில் தங்கம் கலந்தது தெரிந்தது. அது மிகுந்த விலைக்கு விற்பனை ஆகிவிட்டது. ஆனால் அந்த கிழவனுக்கு இது தெரியும். அவன் என்னை ஏமாற்றி விட்டான். அவன் தந்த விலையை திருப்பி கொடுத்து லாபத்தின் பாதியை கேட்கிறான். இது சரியா? நான் வாங்கிய பொழுது அவனுக்கு தெரியாதா? இது நியாயமான கோரிக்கையா என்று கூறி முடித்தார் வியாபாரி. குரு சிறிது நேரம் யோசித்தார். பிறகு, நீ சொல்வது சரிதான். வியாபாரத்தில் ஒரு விதி உண்டு. வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தால் ஏற்படும் லாபம் அல்லது நஷ்டம் அதை சம்பாதித்தவருக்கே சொந்தம். அதன்படி பார்த்தால் அந்த லாபம் முழுவதும் உனக்கே உரியது என்றார். வியாபாரியின் முகம் மலர்ந்தது. நன்றி குருவே, நீதி தெரிந்தவர் நீங்கள்தான் என்று கூறினார். காத்திரு என்றார் குரு. நீதி மட்டும் போதாது, பரமார்த்தரை பார்க்க வேண்டும். நீ சொன்ன வியாபார விதி சட்டத்தின் நீதி, ஆனால் மனிதத்தின் நீதி வேறு. மனிதத்தின் நீதியா என்று குழப்பத்தோடு கேட்டார் வியாபாரி. ஆம் என்றார் குரு. அந்த கிழவன் ஏழை. அவன் வீட்டில் வயதான மனைவியும் நோய்வாய்ப்பட்ட மகனும் இருக்கின்றார்கள். அந்த சிலையை விற்ற பணத்தில் மருந்து வாங்குவதற்காக இருந்தான். நீ அதிக விலைக்கு விற்றது அவனுக்கு தெரிந்துவிட்டது. இப்பொழுது அவன் கோருவது பணம் மட்டும் அல்ல, அவன் மனசாட்சியின் சமாதானம். நீ அந்த லாபத்தை வைத்துக் கொண்டால் சட்டப்படி நீ குற்றமற்றவன். ஆனால் அந்த ஏழையின் குடும்பத்தின் துயரத்தை நீ உண்ணும் ஒவ்வொரு விருந்திலும் புது உடையிலும் வசதியான தூக்கத்திலும் காண்பாய். அது நீதியான வாழ்க்கையா? ஆகையால் பரமார்த்த குருவின் நீதி என்னவென்றால், உனக்கு தேவையற்றதை தேவைப்படும் ஒருவருக்கு கொடுப்பதில்தான் மெய்யான சாந்தி கிடைக்கும். வியாபாரி பேச்சிழந்து நின்றார். அவர் கொண்டு வந்த பையை திறந்தார். அதில் கிழவனுக்கு கொடுக்க மறுத்த பணமே இருந்தது. அன்று மாலையே அவர் அந்த பணத்தை கொண்டு சென்று லாபத்தின் பாதியை அந்த கிழவனிடம் கொடுத்துவிட்டு மீதியை கொண்டு ஒரு சிறு தொண்டு மன்றம் தொடங்கினார். பரமார்த்த குருவின் நீதி சட்டத்தை விட உயர்ந்த மனிதனின் நீதியை அவருக்கு கற்றுக் கொடுத்தது. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.